வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பதவி வெறி பிடித்தவர் ஜெகன். அது மட்டும் இல்லாமல் த கஞ்சா கும்பலின் தலைவன், போதை மருந்து கும்பலின் தலைவனோடு ஜெகனை ஒப்பிட்டு இன்னைக்கு naidu அவர்கள் பேசிய பேச்சு இந்திய அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஜெகன் போய் டெல்லியில் போராட்டம் நடத்துகிறாரு, அகிலேஷ் யாதவ்லாம் உள்ளே போய் பார்த்தாங்க. அப்போவே இந்தியா கூட்டணி பக்கம் லைட்டாக திரும்புகிறாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் ஆந்திர அரசியல் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஜெகன் அவர்கள் ராகுலை ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு பர்சனலாக, ஏன்னா அவர் வந்து அவங்க அப்பா இறந்த பிறகு அவரை முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்டு அப்போ ராகுல் தான் ஆக்கலைன்னா அவருக்கு ஒரு கோபம். அதனால் அது வந்து ஒரு என்ன சொல்கிறீங்க, ராகுலின் மறுபக்கத்தை உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும்லாம் ஜெகன் சொன்னார். அது மெச்சூரிட்டி இல்லாத வார்த்தையாக தான் நம்ம உணர்றோம். ஏன்னா அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. ஒரு காலத்தில் மூப்பனார் வந்து ஜெயலலிதா எதிர்த்து தான் வெளில வந்தார். அதே மூப்பனார் ஜெயலலிதாவோட கூட்டணிக்கு போனார். விஜயகாந்த் ஜெயலலிதாவோட கூட்டணிக்கு வந்தார். சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் அப்படி ஒரு ஏன்னா இக்கட்டான நிலைமை வரும்போது ஜெகனும் இந்தியா கூட்டணிக்கு போக வேண்டிய நிலைமை தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் என்ன நிலவரம்? இன்றைக்கி ஜெகன் அவர்களை ஒரு ரவுண்டு கட்ட naidu ஃப்ரேம் பண்ணிட்டாருன்னு நினைக்க தோணுது. ஏன்னா ஒரு போதை மருந்து, உலகத்தில் போதை மருந்து அதிகமாக அந்த அந்த கடத்துவார்ல, அவர் பேரை குறிப்பிட்டு அவரும் ஜெகனும் ஒன்று. கஞ்சா மாநிலமாக இருந்தது ஜெகன் இருக்கும்போது. ஜெகன் வந்து ஒரு வெறி பிடித்தவர். அதாவது அம்பானி அதானி இவர்களை விட பெரிய பணக்காரனாகணுங்கிற வெறி பிடித்தவர் அப்படின்னு இந்த அளவுக்கு அவர் கடுமையாக விமர்சிக்கும் போது ஒன்று நல்லா தெரியுது, ஜெகனை கட்டம் கட்டுறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஷர்மிளாவும் இல்லை இல்லை ஜெகன் ஜெகன் ஆட்சியில் கொஞ்சம் மோசம் அப்படின்னு அவங்களும் ஒன்று சொல்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் ரொம்ப தெளிவாக என்ன நினைக்குதுன்னா நமக்கு ஸ்டேட்டில் நிற்கணும், அதனால் இப்போதைக்கு ஜெகன் வர வரைக்கும் ஜெகனை எதுக்கிறதுல தீவிரமாக இருக்கும்னு அவங்க ஒரு முடிவில் இருக்காங்க. ஜெகன் காங்கிரஸில் சேர்ந்தாலும் காங்கிரஸுக்கு கெயின் தான், இல்லை ஜெகன் வந்து காங்கிரஸில் சேர்ந்தாமல் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாலும் காங்கிரஸுக்கு கெயின் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக நிறையா திருப்பம் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தகவல்கள் ஜெகன் அப்படிங்கிறவரை வந்து உள்ளே வைக்கணுங்கிறது நாயுடுவோட நோக்கம். அதுக்கு வந்து modi உடன்பட மாட்டாருன்னு முதல்ல நம்மளே சொன்னோம். ஏன்னா ராஜ்யசபாவில் அவருக்கும் எம்பி இருக்காங்க, பதினோரு எம்பிக்கள் இருக்கிறார்கள், என்னை கை வைத்து பாருன்னு அவர் சொன்னார். ஆனால் இப்போ வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தீங்கன்னா என்னைக்கு பட்ஜெட்டில் naidu நிதிஷ்காக மட்டுமே modi போடுறாருன்னா அப்போ அவர் என்ன சொன்னாலும் கேட்குற நிலைமைக்கு modi வந்துட்டார். முதல்ல என்ன சொன்னோம், இல்லைங்க மோடிலாம் பெரிய ஆளுங்க, அவர் வந்து யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டாருன்னு சொன்னோம். கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தீங்கன்னா இப்போ அப்படி ஒரு ஒருவேளை ஜெகன் அது நம்ம modi வந்து நிதிஷ்கோ நம்ம நாயுடுக்கோ பயப்படாத ஒரு ஆளாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், பாஞ்சாயிரம் கோடிலாம் கொடுக்க முடியாதுப்பா, ஒரு பத்தாயிரம் கோடி கொடுக்குறேன் உங்களுக்கு, பீகாருக்கு இந்த இந்த அளவுக்கு கொடுக்குறேன், அதோடு நிறுத்தியிருப்பார். எப்படி வந்து இங்கே வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபியோட கூட்டணி எம்பியில் போனார்ல இதுக்கு முன்னாடி, அப்போ அஞ்சோடு நிறுத்தினார். அப்போ எடப்பாடி பழனிசாமியின் சாமர்த்தியம்னு சொன்னோம்ல, அதே போல் modi முத முதல்ல மூ த்ரீ பாயிண்ட் ஓ அப்போ வரும்போது அவர் ஜெய்சங்கர், அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் இவங்களை வச்சு பண்ணும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, இது modi சர்க்கார்னாங்க. ஆனால் இப்போ தான் தெரியுது இது modi Sarkar இல்லை. நிதிஷும் naidu சொல்கிற எதை சொன்னாலும் கேட்கணும். ஏன்னா ஒரு பட்ஜெட்டை பார்த்தா நல்லா தெரியுது, இந்தியாவில் இது வரைக்கும் எவ்வளோ பட்ஜெட் போட்டிருக்காங்க. இந்திய வரலாற்றிலேயே முதல் தடவையாக எல்லா எதிர்கட்சியும், அதாவது அகிலேஷ் யாதவ்லேருந்து உத்தவ் தாக்கரேலேருந்து பிஜேபி ஆளக்கூடிய, அதாவது பிஜேபி ஷிண்டேலாம் என்ன பேசுவார், இங்கேயே எதுவும் பேச முடியலையேங்க. தமிழ்நாட்டிலே முட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முட்டு கொடுக்க முடியுது. கர்நாடகா அவங்க ஸ்டேட்டு, குஜராத், அப்படி என் எல்லா ஸ்டேட்டையும் புறக்கணிச்சுட்டு ரெண்டே ரெண்டு மாநிலங்களுக்கு மட்டும் போடப்பட்ட பட்ஜெட்னு நிர்மலா சீதாராமனுக்கும் தெரியும், modi க்கும் தெரியுமா? தெரியாத மாதிரி இருக்குது அவங்களுக்கு. அப்போ என்ன நோக்கம்? நமக்கு வயசாகி போச்சு, எழுபத்தி மூணு வயசு ஆகிடுச்சு, இந்த ரவுண்டு தான் கடைசி, உக்காந்துருவோம், யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அவருக்கு தெரியாதா வெளியில் இந்த மாதிரிலாம் கேவலமாக பேசுவாங்க, என்னங்க ரெண்டு ஸ்டேட்டுக்கு ஒரு பட்ஜெட்டுன்னு எல்லாம் கேட்குறாங்களே, இதுக்கு என்ன பதில்? ரெண்டு மூணு மா ஸ்டேட்டில் எலெக்ஷன் வருது, அங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? எதை நம்பி ஓட்டு கேட்பீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ modi என்ன பிளான் பண்ணியிருப்பார்? ஐயா அந்த இது நம்ம அக்னிவீர் அதை பற்றி எதுவும் ரொம்ப பேசிடாதீங்க, நீட்டை பற்றிலாம் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிடாதீங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன வேணாலும் பண்ணிக்கணும்னு modi சொல்கிறாருன்னா இதையே naiduவால் சத்தமே இல்லாமல் சாதிக்க முடிகிறது. எல்லாரும் முதல்ல என்ன சொன்னாங்க, அவர் வந்து சபாநாயகர் கேட்டாங்க கொடுக்கலிங்க, என்ன இருந்தாலும் modi கெத்துங்கன்னாங்க. இப்போ தான் தெரியுது modi வெத்து அப்படின்னு. அப்படி தான் பேசுகிறாங்க. ஏன்னா naidu எதை சொன்னாலும் செய்யக்கூடிய நிலைமையில் இன்றைக்கி வந்து இவர் வந்துட்டார், யார்? modi. அப்போ என்ன நடக்கும்? ஐயா அவருடைய அல்டிமேட் இலக்கு என்ன? அவங்க பையனை முதலமைச்சர் ஆக்கணும். அப்போ அவருக்கு எதிரி யார்? காங்கிரஸ் இல்லை, அங்கே எதிரி ஜெகன். ஜெகன் மேலே எல்லா கே ஏற்கனவே நிறைய கேஸ் காங்கிரஸ் போட்டிருக்குது. இப்போ பிஜேபிகிட்ட இவர் ஏங்க காங்கிரஸ் ஏற்கனவே போட்டிருக்குது, ஐயா உங்கள்கிட்ட தான் இடி நிறையா இருக்குது, உங்களை நான் திமுகவை அனுப்ப சொல்ல அவங்கள அனுப்ப சொல்ல, எனக்கு எதிரி அந்த ஆள் தான், எல்லா கேஸையும் போடுவான் மேலே சூப்பராக போட்டு உள்ளே வச்சுருங்க, நிறையா கேஸ் போடுங்க, நானும் நிறைய கேஸ் போடுறேன், இப்போவே உள்ளே வச்சுருவோம், நாலு வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே வெளியிலே வரக்கூடாது. இவர் இவரை உள்ளே வைக்கிறோம், கட்சியை உடைக்கிறோம். கட்சியை உடைக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியும், அது உங்களுக்கு பெரிய ஆள் தான், இருந்தாலும் எனக்கு ஸ்டேட்டில் நல்லா தெரியும். அவரை தூக்கி உள்ளே வைங்க, இதான் என்னுடைய டிமாண்ட் அப்படின்னா என்ன பண்ணுவார் modi? இல்லை இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது, நான் வந்து நேர்மையானவன்னு சொல்லுவாரா? அது சொல்ல மாட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்படி சொன்னால் naiduவே சிரிப்பாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு ஒரு ஜெகன் வந்து என்னைக்கு டெல்லியில் போய் அவர் உட்காந்து போராட்டம் நடத்துகிறாருன்னா அவருக்கு நல்லா ஒன்று தெரிஞ்சு போச்சு, நம்மளை ரவுண்ட் பண்ணுறாங்க. அதை விட தாண்டி அகிலேஷ் போய் ஏன் பார்க்குறாரு? அகிலேஷ்க்கு தெரியாதான் இவர் என்னதான் இருந்தாலும் வந்து modi க்கு தான் விட்டு கொடுப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் பார்ப்பாரா? அப்போ இவர் போய் ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு விஷயம் நம்மளாம் தெரியுது, ஏதோ ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து ம மாநிலங்களவையில் பெரும்பான்மை இல்லை modi க்கு. இன்னொன்று ஜெகனுக்கு பிஜேபி தான், modi தான், modi தான் எவ்வளோ நாள் சொல்லிட்டு இருப்பார். சொல்லிட்டு இருந்தால் அவர் கட்சி போயிடும். அவருக்கு நல்லா ஒன்று தெரிஞ்சு போச்சு, பிஜேபி அமைதியாக விட்டுரும், ஜெகன் naidu வந்து நம்மளை ஒரு வழி பண்ண போகிறாரு, ஒன்றா இந்தியா கூட்டணிக்கு வரணும், தனிச்சு நின்னா காணா போயிடுவோம். அப்போ ஏதோ ஒரு முடிவு பண்ணணும்ல. அப்போ அவரும் சேர்ந்தாங்கன்னா மொத்தமாக வந்து இன்றைக்கி பிஜேபி ராஜ்யசபாவில் உள்ளே நுழைய முடியாது. ரொம்ப அதாவது எதிர்கட்சி மெஜாரிட்டி, அது ஆளுங்கட்சி மாதிரி அங்கே நீங்கள் என்ன பண்ண முடியும்? இதுக்கு வரக்கூடிய இந்த பதினோரு எம்எல்ஏக்களுக்கான தேர்தல் யூபியில் அங்கேயும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுக்கு மேலே மற்ற ஸ்டேட்டில் ஜெயிக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்கானா அதுவும் இல்லை. ஏன்னா அங்கெல்லாம் போய் சொல்லுவாங்கள்ல எல்லாரும், ஐயா ரெண்டு ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் அவர் போடுறாரு அப்படின்ட்டு. இப்போ ஜெகன் எதை வச்சு அரசியல் பண்ணுவார்? modi நம்ம இவருக்கு நம்ம நாய் இவருக்கு வந்து நம்ம ஆந்திராவுக்கு வந்து நிறையா திட்டங்களை கொடுத்துருக்காரு. அதுக்கே ஜெகன் என்ன சொல்கிறாரு, இது உலக வங்கியிலேருந்து கொடுத்த பணம், இது வட்டி வாங்குறாங்க, இதை நம்ம திருப்பி கட்டணும், இவங்க நிதியாக கொடுக்கலன்னு கேட்குறாரு. அப்போ லைட்டாக பிஜேபியை ஒரு சீன்ற மாதிரி தான் அது. அப்போ modi இனி இப்போ ஒரு முடிவு பண்ணிக்கணும், ஜெகனை தூக்கி உள்ளே வைக்கிறதா இல்லை naidu சொ naidu வந்து இல்லை இல்லை ஜெகனெல்லாம் தூக்கி உள்ளே வைக்க முடியாதுன்னு சொல்கிறதா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பார்த்தீங்கன்னா இவர் இந்த அளவுக்கு, அதாவது naidu வந்து வெறி பிடித்தவர், போதைப் பொருள் அப்படிங்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, போதைப் பொருள் கடத்தல் அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் கூட அந்த சாதிக்கு அவரை வச்சு நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது ஆந்திராவில் போதை கலாச்சாரம் நிறையா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஜெகன் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை வளைக்கிறதுக்கான வேலை சட்டம் இல்லாமல் நடந்துட்டு இருக்கான். அவரை தூக்கி உள்ளே வச்சாலே ஜெகனை வந்து உள்ள தள்ளினா போராட்டம் கீராட்டம் பண்ணாலும் அடித்து உடச்சிருவோம், முக்கியமானவங்க தூக்கி உள்ளே வச்சிட்டா. அப்போ அதில் பெரிய பெரிய போதை மருந்து கேஸ் போட்டுட்டிங்கன்னா, இப்போ ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ ஒரு கொலை முயற்சி வழக்கு அது வேறு இருக்குது, இவர் மேலே இப்போ ஒரு புகார் கொடுத்துருக்காரு. அப்போ கொலை முயற்சி வழக்கு, போதைப் பொருள் இதெல்லாம் வச்சிங்கன்னா நீங்கள் வெளியில் வர்றது அவ்வளோ, ஏன்னா அரசியல் ஊழல்கள் கூட வெளியில் வரலாம். இந்த போதை பிரச்சனை அந்த பிரச்சனைலாம் வச்சுட்டோம்னா, அதுவும் இல்லாமல் இன்றைக்கி naiduக்கு நல்ல வாய்ப்பு என்னென்னா ஸ்டேட்டு அவர் கண்ட்ரோல், சென்ட்ரல் அவர் கண்ட்ரோல், ரெண்டுமே அவர் கண்ட்ரோல். அப்போ ஈஸியாக ஜெகனை எந்தெந்த வழியில் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் நினச்சா என்ன பண்ணலாம் பண்ணலாம். அப்போ எல்லா வேலையும் பண்ணுவார். அந்த வேலை பண்ணும்போதே இங்கே இருக்கக்கூடிய ராஜ்யசபா எம்பிக்களை உடைக்கிறது அதான பிளான் modi. இந்த பிளானை முறியடிக்கணும்னா ஜெகன் தன்னை தற்காத்து கொள்ளணும், ஏதோ ஒரு முடிவு பண்ணிடணும். இப்போ பிஜு ஜனதா சொல்லிட்டாங்களே, இனிமேல் ஜென்மத்துக்கு நாங்கள் பிஜேபியோட ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டு நிற்கிறார்கள், அந்த மாதிரியான ஒரு முடிவை ஜெகன் எடுக்கணும். அதற்கான வேலை தான் வேகமாக நடந்துட்டு இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், இதில் காங்கிரஸ் ரொம்ப உஷாரு. ஜெகன் வந்து உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துகிறாரு, எல்லாருமே பார்த்தாங்க, காங்கிரஸ் யாரும் பார்க்கல. ஏன்னா காங்கிரஸ் என்ன நினைக்குது, நமக்கு ஜெகன் வந்தாலும் லாபம், வரலைனாலும் நான் விட்டுருவோம், நமக்கு ஸ்டேட்டு தான் வலிமைப்படுத்தணும். சர்மிளா நீங்கள் வாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், ஜெகன் வந்தால் கூட்டணி, இல்லாட்டினா நம்ம தனியாக நிற்போம், ஒரு முடிவு தான். ஜெகன் வந்து கூட்டணிக்கு வருவாராங்கிறது, ஏன்னா அவருடைய பொலிட்டிக்கலில் காங்கிரஸை கூட, காங்கிரஸ் இந்த பக்கம் வந்துட்டாருன்னா காங்கிரஸோட ஒரு மிங்கில் ஆனார்னா, பிஜேபி தீவிரமாக வைத்தார்னா ரெண்டு விஷயம். பிஜேபிக்கு எதிராக ஒரு க ஒரு ஒரு கூட்டணியை கட்டமைச்சு ஆந்திராவில் காங்கிரஸோடு சேர்ந்து காங்கிரஸுக்கு சில சீட்டுகளை கொடுத்து நிற்க வேண்டிய அவசியம் அவருக்கு. அப்படி இல்லைன்னா தனிச்சு நின்று நிற்கிறாரு அப்படின்னா பாருங்க, நாயுடுவும் மோசம் ஜெகனும் மோசம், ரெண்டு பேரும் modi காலில் விழுறாங்கன்னு சர்மிளா சொல்லிடுவாங்க. அது காங்கிரஸ் வேற ஒரு ரூட்டில் தான் போயிட்டுருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜெகனை வந்து அப்படியே லாக் பண்ணுவதற்கான நிறைய வேலைகள். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமை, இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி சொல்லிட்டாரு, நாளை வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு கேஸ் கீஸ் போட்டு உள்ளே வச்சாருன்னா மூணு நாள் வெளில வர முடியாது. அப்போ modi ஏற்கனவே நான் இந்த மாதிரி ஜெகனை பக்காவாக வளைச்சி உள்ளே வைக்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்க. இது இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் வந்து கரெக்டாக வந்து பிரதமருடைய வெளிநாடு பயணம் நடக்கும்போது ஜெகனை உள்ளே வைப்பார்கள். ஏன்னா பிரதமருடைய வெளிநாட்டு பயணம் யார்கிட்ட போய் தொடர்பு கொண்டீங்க? ஐயா modi வந்து சொல்லிடுவார், எனக்கு சம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க, உங்களை உள்ளே வச்சுட்டாங்களா, ஐயோ நான் வந்து வெளிநாட்டில் இருந்தேனுங்களே, கடவுளை கும்பிட்டுட்டு இருந்தேன், டக்குன்னு இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே. முதல்ல ஜெகன் ஏற்கனவே naidu அவர்களுக்கு கிட்டத்தட்ட நாலு மாதமாக அப்பாயின்மெண்ட் கொடுக்காதவர் தானே, இப்போ என்ன புதுசாக அப்பாயின்மெண்ட் கொடுக்குறீங்க? அவருக்காக காரியம் ஆகணும், காரியான்னா காலப்புடி, இதில் யாரும் விதி விலக்கல்லைங்கிறத modi மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு. இதில் கடவுள் கடவுள்னு அது ஒரு நடுவில் அதெல்லாம் வந்து காமெடி சீன் போயிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் naidu ஏதோ ஒரு திட்டத்துடன் இருக்கிறார். சத்தமே இல்லாமல் naidu நர தனக்கான ஃபண்டை வாங்கும்போது ஜெகனை வைத்து naidu ஒரு பெரிய ஆட்டத்தை இருக்கிறார். கண்டிப்பாக பிஜேபி டபுள் கேம் இல்லை ட்ரிபிள் கேம்லாம் விளையாடும். அப்போ ஜெகனுக்கான அந்த ரவுண்டு பண்ணிட்டாங்க, எப்பையும் தூக்கி உள்ளே வைக்கலாம். modi வந்து இதில் வந்து நடவடிக்கை எடுத்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, காங்கிரஸுக்கும் பிரச்சனை இல்லை. ஜெகனே வந்து இந்தியா கூட்டணியில் வந்து பதினோரு எம்பிக்கள் ஆதரவு கொடுக்க போகிறாரு. காங்கிரஸுக்கு இன்னும் கொண்டாட்டம் தான், இன்னும் வேகமாக பண்ணுவாங்க. ராஜ்யசபாவில் ஒரு வந்து பாருங்கன்ற ரெவன்யூ இப்பயே வந்து பாருங்கன்ட்டாங்க, அப்புறம் இன்னும் வந்து பாருங்கம்பாங்க. அதில் பிரச்சனையை ஆரம்பித்து விட்டது. ரொம்ப நாள் நீடிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, இந்தியா கூட்டணி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஜ அதாவது நம்ம நாயுடுக்கு வந்து எல்லாரும் ஃப்ரெண்டு தான், இருந்தாலும் அவருக்கு என்ன, அவருக்கு பணம் பதவி வேணும், எல்லாரும் அப்படி தானே. அப்படிங்கும்போது இன்றைக்கி பிஜேபியில் இருக்கார், நாளைக்கு எவ்வளோ நாள் இருப்பார்? முரண்டு இது பிரச்சனை வரும், வரும்போது இந்த பக்கம் சேர்றதுல அவருக்கு என்ன பிரச்சனை? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் modi naidu கவுப்பார், naidu modi யை கவுப்பார், நிதிஷ் இதெல்லாம் இப்போ நல்லா இருக்க மாதிரி தெரியுது. மூணு பேர் இப்போ எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் எல்லாருக்கும். நீங்கள் பவரில் இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு நல்லா தான் ஓடும், எவ்வளோ நாளைக்கு ஓடுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பீகாரில் எலெக்ஷன் வருது. அதனால் இது பெரிய ஒரு ஒரு பிளான் தான். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.